அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விமர்சனத்தின் அளவுகோல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல சொல் தர்மமாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே இரண்டு எட்டு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விமர்சனம் அதற்குரிய அளவுகோலோடு அமையப்பெற வேண்டும். ஒருவரை விமர்சனம் செய்யலாம், ஆனால் அது நன்மையின் அடிப்படையிலே அதற்குரிய அளவுகோலை தெரிந்து கொண்டு நாம் செய்ய முற்பட வேண்டும். கண்ணில் படுகின்ற எல்லா விஷயங்கள் குறித்தும் கருத்து சொல்லியே ஆக வேண்டும் என்கின்ற எந்த நிர்பந்தமும் இல்லை. இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல வெறுமனே குறை சொல்வது மட்டுமே மேன்மக்களுடைய அறிவாளிகளுக்கான அடையாளம் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்திலேயும் சில நன்மைகளும் இருக்க வாய்ப்புண்டு. எனவே நம்முடைய விமர்சனங்களையும் அழகிய முறையில் அறிவுபூர்வமாக, நளினமாக, விவேகமாக நம்மை படைத்த இரட்சகனை பற்றி உண்டான அச்சத்தோடு தூய்மையான எண்ணத்துடன் அமைப்பதற்கு நாம் நம்மை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் ஒன்றை விமர்சிக்கின்றோம் என்றால் யாரை நாம் விமர்சிக்கின்றோமோ அவர்களின் பார்வைக்கு நம்முடைய விமர்சனங்கள் வர நேரிட்டால் அவர்கள் நம்முடைய வார்த்தைகளை பரிசீலிக்கும் விதமாக நம்முடைய வார்த்தை அமைப்புகளும் எடுத்துரைப்புகளும் தோரணையாகவும் அமைய வேண்டும். தோன்றுகின்ற எல்லாவற்றின் மீதும் கல்லறியும் மனப்பாங்கில் நம்முடைய விமர்சனங்கள் அடை அமைந்துவிட்டால் அதனால் எதிர்த்தரப்பினருடைய மனநிலையில் மாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகளை நாமே அடைத்து விடுகின்ற நிலை உண்டாகிவிடும். அவ்வாறானால் நம்முடைய விமர்சனத்தாலும் நம்முடைய ஆய்வுகளாலும் எந்த விதமான பயனும் பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். ஒன்றை விமர்சிப்பதற்கு முன்பாக நம்முடைய விமர்சனத்தை எங்கே, எப்போது, எந்த சூழ்நிலையில், எந்த வார்த்தை அமைப்புகளோடு எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம் என்பதை புரிந்து விமர்சிப்பவருக்கு அது குறித்து உண்டான தெளிவை ஏற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக நேரம், காலம், இடம், சூழல் எதுவும் பார்க்காமல் வரட்டுத்தனமாக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மால் வெளிப்படுகின்ற அந்த வார்த்தை சம்பந்தப்பட்ட கடின சொற்கள், விமர்சனங்கள் எதிர் விளைவுகளைத்தான் உண்டாக்குமே தவிர நன்மை உண்டாவதற்கான வாய்ப்புகளை குறைவுபடுத்திவிடும். எனவே ஒருவரை விமர்சனம் செய்வது தவறல்ல. விமர்சனம் செய்வது அவர் நேர்வழி பெற வேண்டும், அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அமையப்பெற வேண்டுமே தவிர வெறுமனே குறை கண்ணோட்டத்தோடு மாத்திரம் விமர்சனம் அமைந்துவிடக்கூடாது என்பதையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நாம் விமர்சிப்பதாக இருந்தால் விமர்சிப்பதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட விஷயம் குறித்து அதில் உள்ள நிறைகளை பற்றியும் அதில் உள்ள குறைகளை பற்றியும் குறைகளுக்கு பின்னணியில் உள்ள விஷயங்களை பற்றியும் கொஞ்சமாக யோசித்து பார்த்து ஆராய்கின்ற மனப்பாங்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு விஷயம் குறித்து விமர்சனம் அமைகின்ற போது அது நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா விமர்சனத்தின் அளவுகோலை புரிந்து கொண்டு வாழ்கின்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.